Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான சுவையில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி சிக்கன் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு விரல் சைஸ் இஞ்சி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஒரு கால் கட்டு அளவுக்கு புதினா கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அரைச்ச மசாலாவை சிக்கனில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா சிக்கனில் மசாலாலாம் ஊறி நல்லா சூப்பராக ஜூஸியாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஊற வச்சுடுங்க. ஒரு பிளேட்டு போட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ அரிசி எடுத்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. சிக்கனை விட அரிசியை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரிசியில் தண்ணி விட்டு இது ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ தண்ணி விட்டுட்டு இது அரிசி அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது இன்னொரு பக்கம் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் இப்போ நம்ம மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ இதோட கூட பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. இது கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க, கொத்தமல்லி விதைகள். இப்போ இதில் பிரியாணி இலை ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொ பார்த்திங்கனாக்கா ஒரு நாலஞ்சு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தேவை மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விடுங்க. இப்போது எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ கால் கப்பு அளவுக்கு நான் ஆயில் எடுத்திருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நெய் நான் எடுத்திருக்கேன். இதோட கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா நெய் எண்ணெய் காஞ்சிட்ட உடனே நாலு பெரிய வெங்காயத்தை நான் நீளவட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை ஊற வச்சோம் இல்லைங்களா, அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு இதுவுமே கலரி விடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கால் கப்பு அளவுக்கு தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இதோடு கூட ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். சிக்கனும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்றே கால் கணக்குன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. சீரக சம்பா அரிசிக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணிங்க. இப்போ நம்ம தண்ணி கொதித்து வந்த உடனே அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு நம்ம கலரி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வாழை கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். தயிர் பச்சடியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த நியூ இயருக்கு இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாமல் இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.